ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து தொரவலூர் குளத்துக்கு வந்துருக்குங்க மீன் வாங்குறதுக்கு. வாங்க பார்க்கலாம், மீன் என்னென்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் லோகு மீன் இருக்குது. இதெல்லாம் லோகு மீனுங்க. இது பாறை மீன் இங்கே இருக்குது. லோகு மீன் தான் இருக்குது. அப்புறம் கட்லா மீன் இருக்குது, சீசிம்பாங்களே இருக்குது, அதில் இருக்குங்களா. உயிரோட ஒரு மீன் விட்டு வச்சிருக்கிறாங்க. ஜிலேபி மீன் ஓட்டுக்கு.
தம்பி ஜிலேபி இல்லையா?
இந்த அதுவாக பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. குழம்பா இருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்தால் ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கலங்க. தண்ணி குறைஞ்சிருச்சுங்க. தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மழை இல்லைனால தண்ணி குறைஞ்சிருச்சுங்க. நீ மழை காலத்தில் தண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு எங்கள் அப்ச்சி இருக்கிறப்போ எங்கள் அப்ச்சி இருக்கிறப்போ மீன் பிடிச்சாங்களாமா. அது வந்து மழை பெஞ்சு அந்த தண்ணி வருங்க. அதில் வந்து மீன் டெண்டரை விட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ இங்கேயும் மழை பெய்யுது அந்த அளவுக்கு. இப்போ தண்ணி அத்திக்கடவு அவினாசி அத்திக்கடவு த திட்டத்தில் தண்ணி விட்டு அப்புறம் அதில் மூலியம் தான் மீன் டெண்டரை விட்டுருக்குறாங்க. மீன் பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்குது. பிடிச்சி அப்போவே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஃப்ரெஷ் மீன், ஐஸ் மீனோட இது குழம்பு வச்சாலும் சரி பொரிச்சாலும் நல்லா இருக்குது. நான் அடிக்கடி வாங்கி சாப்பிட்ருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ மீன் வாங்குறத வந்திருக்குறேங்க. இதெல்லாம் ஜிலேபி மீன் தாங்க. இது என்ன மீன்னா மிருகாலி சூடு வந்துருச்சுங்களா?
இன்னும் நல்லா கீறி விட்டுருங்க.
வை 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 வை. சரி வை.
ஏனுங்க, நல்லா கீறிடு.
துண்டாய் போகும்னா நல்லா அது எண்ணெயில் போடுற போது ஆழ மாட்டோமா?
பாருங்க வாத்து, வெள்ளை வாத்து, வெள்ளை வாத்து. என்ன கால் ஒடிஞ்சிருச்சு வாட்டுக்கு. பாருங்க பாறை மீன் உயிரோடு இருக்கு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பலாங்க. நான் மீன் எடுத்தாச்சு, நீ கிளம்ப வேண்டியதாங்க. அப்புறம் போய் சமைச்சு சாப்பிட்லாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.